அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையதினா முஹம்மதின் வலா அலி வஸஹ்பிஹி அஜ்மயீன். அம்மாபாத். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சிறப்பான மகிமை பொருந்திய ஷாபான் மாதத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நோன்பை கூட விடமாட்டார்கள் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபான் மாதத்திலும் ரமலான் மாதத்திலும் தவிர வேறு எந்த மாதத்திலும் முழு மாதமும் நோன்பு நோற்கவில்லை என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷாபான் ஆனது ரஜப் மாதத்திற்கும் ரமலான் மாதத்திற்கும் இடையில் வரும் மாதத்தில்தான் மக்களுடைய அமல்கள் அல்லாவிடத்தில் எடுத்து காட்டப்படும். நான் நோன்பு இருக்கும் நிலையில் என்னுடைய அமல்களை அல்லாவிடம் எடுத்து காட்டப்பட வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே முஃமினான நாம் அனைவரும் இந்த மாதத்தில் அதிகமாக அமல்கள் செய்வோம். இந்த நம்மால் இயன்ற அளவு நோன்பு வைப்போம். இந்த மாதம் நம்முடைய ஆயுள் கணக்குகளை கணக்கிடப்படும் மாதம். அல்லாவின் மீது நம்பிக்கை வைத்து மன உறுதியுடன் துவா செய்தால் அல்லாஹ் நம்முடைய துவாக்கள் அனைத்தையும் கபூல் செய்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தை எப்படி கழித்தார்களோ அந்த முறைப்படி கழித்து நாளை மறுமையில் வெற்றி பெறும் கூட்டத்தில் சேர எல்லாம் வல்ல தௌஃபிக் என்னும் நல்லருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.